குழந்தைகள் விளையாடக்கூடிய அழகழகான பொம்மைகளை விற்பனை பண்ணிட்டு எந்த பொம்மை எடுத்தாலும் 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய் தான். அருமையான பொம்மைங்க, அழகழகான பொம்மைங்க விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். பொம்மை வேணுமா வாங்கிக்கோங்க. விதவிதமான பொம்மைங்க, குழந்தைகள் விளையாடுற பொம்மைகள் எதை எடுத்தாலும் 100 ரூபாய்ங்க. வாங்கப்பா வாங்க, வாங்கப்பா வாங்க. பொம்மைகள் குழந்தைகள் விளையாடும் பொம்மைகள் விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். எதை எடுத்தாலும் 100, 100, 100, 100, 100. குழந்தைகள் விளையாடக்கூடிய அழகழகான பொம்மைகளை விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். எந்த பொம்மை எடுத்தாலும் 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய் தான். வாங்கம்மா வாங்க, வாங்கய்யா வாங்க. இந்த கடையில் எதை எடுத்தாலும் 100 ரூபாய். ஆமாங்க, தமிழ்நாட்டில்
அண்ணா
வாங்க வாங்க, வாங்க. விதவிதமான பொம்மைகள்
அப்பா கிழமை ரோட்டு வந்துருச்சு, நெருப்பு நிறைய விடுங்க. ரோட்டு வந்துருச்சா? அப்பா கட்ட கட்ட கட்டுடுங்க.
விதமான பொம்மைங்க, குழந்தைகள் விளையாடும் பொம்மைங்க எதை எடுத்தாலும் 100 ரூபாய்ங்க. வாங்கப்பா வாங்க, வாங்கப்பா வாங்க. பொம்மைகள் குழந்தைகள் விளையாடும் பொம்மைகள் விற்பனை பண்ணிட்டு எதை எடுத்தாலும் 100, 100, 100, 100, 100.
எப்பா ரோட்ல இந்த மாதிரி தேய்க்க விடுங்க. கலவை வரும்போது ரோட்ல இருந்து தேய்க்க விடுங்க. பாலனா கீழே போய் மண்டை இருக்கு பார்த்து குத்து. எப்பா வழி விடுங்க, எல்லாம் கலவை சுத்தாதீங்க, வழி விடுங்க. நெருப்பு கட்டை எடுத்துட்டு வராங்க, கொஞ்சம் சுத்தி வழி விடுங்க. நான் குத்துறேன் குத்துறேன். நவுதுல குத்த பாருண்ணா. எப்ப அந்த வழக்கால பக்கம் நெருப்பு கட்டை எடுத்து வந்து வழி விடுங்க. யாரும் பாதையை மறிச்சு நிக்காதீங்க, நெருப்பு கட்டை கையில எடுத்துட்டு வராங்க.
எப்ப அந்த ரோட்ல யாரும் வண்டியை நிப்பாட்ட வைக்காதீங்க, போக்குவரத்துக்கு இடையூறு செய்யாதீங்க. வண்டியை யாரும் ரோட்ல நிப்பாட்டாதீங்க, உள்ள சந்தையில பக்கம் எங்கேயா நிப்பாட்டுங்க. அக்கா அந்த குச்சை பிடிக்காதீங்க பின்னாடி.
விளையாடக்கூடிய அழகழகான பொம்மைகள் விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். எந்த பொம்மை எடுத்தாலும் 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய் தான். அருமையான பொம்மைங்க, அழகழகான பொம்மைங்க விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். பொம்மை வேணுமா வாங்கிக்கோங்க. விதமான பொம்மைங்க, விளையாடும் பொம்மைங்க, எதை எடுத்தாலும் 100 ரூபாய்ங்க. வாங்கிக்கலாம் வாங்க, வாங்கிக்கலாம் வாங்க. பொம்மைகள், குழந்தைகள் விளையாடும் பொம்மைகள் விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். எதை எடுத்தாலும் 100, 100, 100, 100, 100. குழந்தைகள் விளையாடக்கூடிய அழகழகான பொம்மைகள் விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். எந்த 100 ரூபாய்க்கு விற்பனை பண்றாங்க. வெறும் 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா. எந்த பொம்மை எடுத்தாலும் 100 ரூபா. வணக்கம், ஆச்சரியம். ஆனால் உண்மை 100, 100, 100, 100. எந்த பொம்மைகள் எடுத்தாலும் 100 ரூபாய் தான். வாங்கப்பா வாங்க, வாங்கக்கா வாங்க. விதவிதமான பொம்மைகள், குழந்தைகள் விளையாடும் பொம்மைகள், எதை எடுத்தாலும் 100 ரூபாய் தான்.
எப்ப அந்த தேவையில்லாத ஆட்கள் தீக்குள்ள நெருங்கி வராதீங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. வேலை செய்யறாங்க கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க.
எதை எடுத்தாலும் 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய்.
தீக்குள்ள வேலை செய்யற ஆளை கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க, இடைஞ்சல் பண்ணாதீங்க.
குழந்தைகள் விளையாடக்கூடிய அழகழகான பொம்மைகள் விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். எந்த பொம்மை எடுத்தாலும் 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய் தான். அருமையான பொம்மைங்க, அழகழகான பொம்மைங்க விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். பொம்மை வேணுமா வாங்கிக்கோங்க. விதவிதமான பொம்மைங்க, விளையாட பொம்மைகள் எதை எடுத்தாலும் 100 ரூபாய்ங்க. வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க. பொம்மைகள் குழந்தைகள் விளையாடும் பொம்மைகள் விற்பனை செய்யப்படும். எதை எடுத்தாலும் 100 100 100 100 100. குழந்தைகள் விளையாடக்கூடிய அழகழகான பொம்மைகள் விற்பனை செய்யப்படும். எந்த பொம்மை எடுத்தாலும் 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய். வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க. கடையில் எதை எடுத்தாலும் 100 ரூபாய்க்கு விற்பனை. 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய். எந்த பொம்மை எடுத்தாலும் 100. ஆனால் ரூபாய் 100 100 100 100. எந்த பொம்மைகள் எடுத்தாலும்
அண்ணா ரஞ்சித் அண்ணா, தீபுல கொஞ்சம் தண்ணி இல்லையா? தண்ணியை திறந்தணும்.
வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க. விதவிதமான பொம்மைகள், குழந்தைகள் விளையாடும் பொம்மைகள், நீங்கள் எதை எடுத்தாலும் 100 ரூபாய் தான், 100 ரூபாய் தான், 100 ரூபாய். வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க. விதவிதமான பொம்மைகள், குழந்தைகள் விளையாடும் பொம்மைகள், எதை எடுத்தாலும் 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய். விளையாடக்கூடிய அழகழகான பொம்மைகள் விற்பனை. எந்த பொம்மை எடுத்தாலும் 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய். அருமையான பொம்மைங்க, அழகழகான
வெங்கடண்ணா, வெங்கடண்ணா,
விதமான பொம்மைங்க, குழந்தைகள் விளையாடும் பொம்மைங்க, எதை எடுத்தாலும் 100 ரூபாய்ங்க. வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க. பொம்மைகள், குழந்தைகள் விளையாடும் பொம்மைகள் விற்பனை செய்யப்படும். எதை எடுத்தாலும் 100 100 100 100 100. குழந்தைகள் விளையாடக்கூடிய அழகழகான பொம்மைகள் விற்பனை செய்யப்படும். எந்த பொம்மை எடுத்தாலும் 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய். வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க. 100 ரூபாய்க்கு விற்பனை. 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய். எடுத்தாலும் 100 ரூபாய். ஆனால் ரூபாய் 100 100 100 100. எந்த பொம்மைகள் எடுத்தாலும் 100 ரூபாய் தான். வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க. விதவிதமான பொம்மைகள், குழந்தைகள் விளையாடும் பொம்மைகள், எதை எடுத்தாலும் 100 ரூபாய் தான், 100 ரூபாய் தான், 100 ரூபாய். வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க. விதவிதமான பொம்மைகள், குழந்தைகள் விளையாடும் பொம்மைகள், எதை எடுத்தாலும் 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய். குழந்தைகள் விளையாடக்கூடிய அழகழகான பொம்மைகள் விற்பனை. எந்த பொம்மை எடுத்தாலும் 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய் தான். அருமையான பொம்மைங்க, அழகழகான பொம்மைங்க.
ஏப்பா அந்த கரக தீ பண்ணிட்டு வரப்ப அங்க நிக்க இளைஞர்கள் ஊர் மக்கள் வந்து கொஞ்சம் கரகத்தை தடுத்து பொறுமையா விடுங்க. ஒருத்தர் ஒருத்தர் தள்ளிக்காம வச்சு விடுங்க.
யாராவது தடுமாற போறாங்க, தடுமாற அளவு பொறுமையா வச்சு விடுங்க.
வாங்கப்பா வாங்க வாங்கப்பா வாங்க. விதவிதமான பொம்மைகள், குழந்தைகள் விளையாடும் பொம்மைகள், எதை எடுத்தாலும் 100 ரூபாய் தான், 100 ரூபாய் தான். வாங்கப்பா வாங்க வாங்கப்பா வாங்க. விதவிதமான பொம்மைகள், குழந்தைகள் விளையாடும் பொம்மைகள், எதை எடுத்தாலும் 1 ரூபாய், 100 ரூபாய். குழந்தைகள் விளையாடக்கூடிய அழகழகான பொம்மைகள். எந்த பொம்மை எடுத்தாலும் 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய். அருமையான பொம்மைங்க, அழகழகான பொம்மைங்க விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். பொம்மை வேணுமா வாங்க. விதமான பொம்மைங்க, குழந்தைகள் விளையாடுற பொம்மைங்க, எதை எடுத்தாலும் 100 ரூபாய்ங்க. வாங்கப்பா வாங்க, வாங்கப்பா வாங்க. பொம்மைகள், குழந்தைகள் விளையாடுற பொம்மைகள் விற்பனை பண்ணிட்டு எதை எடுத்தாலும் 100, 100, 100, 100, 100.
Hello hello. எப்ப இந்த தீக்குழிய சுத்தம் செஞ்ச சரி பண்ண நண்பர்கள் அன்பான வேண்டுகோள், தீக்குழியில தீவிர பக்தர்கள் இறங்கும் போது எல்லாம் கொஞ்சம் கீழே உட்காந்துங்க, பின்னாடி உள்ளவங்க பார்க்கட்டும்.
வாங்க வாங்கப்பா வாங்க. 100 ரூபாய்க்கு விற்பனை பண்றாங்க. 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய். எடுத்தாலும் 100 ரூபாய்.
எப்பா கடாடி சுத்த வழி விடுங்க, சுத்தி வர வழி விடுங்க.
அருமையான பொம்மைங்க, அழகழகான பொம்மைங்க விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். பொம்மை வேணுமா வாங்க. விதமான பொம்மைங்க, குழந்தைகள் விளையாடும் பொம்மைங்க, எதை எடுத்தாலும் 100 ரூபாய்ங்க. வாங்கப்பா வாங்க, வாங்கப்பா வாங்க. பொம்மைகள், குழந்தைகள் விளையாடும் பொம்மைகள் விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். எதை எடுத்தாலும் 100, 100, 100, 100, 100. குழந்தைகள் விளையாடக்கூடிய அழகழகான பொம்மைகள் விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். எந்த பொம்மை எடுத்தாலும் 100 ரூபாய், 100 ரூபாய்,
எப்பா கரகம் கோயில் வந்து எல்லாரும் வழி விடுங்க. தீமிதிட்டு வர கரகத்துக்கு வழி விடுங்க. கரகம் வந்துருச்சு, எல்லாரும் வழி விடுங்க. இங்கெல்லாம் உட்காருங்க, சைடுல நிக்கிறவங்க உட்காருங்க. கீழே உட்காருங்க, சைடுல கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க, கீழே உட்காரு, கீழே உட்காரு. எப்பா அந்த சைடுல கீழே உட்காருங்க, பின்னாடி மறக்காதீங்க. எப்பா எல்லாம் கீழே உட்காருங்க. எப்பா கீழே உட்காருங்க. பராசக்தி, பராசக்தி. எப்பா சைடுல கீழே உட்காருங்க.
ஹலோ. சாசாங்கோட்டை சுப்பிரமணிய அவர்களின் பையன் இந்த கோவில் வாசல்ல இருக்கிறான். அவர்கள் வந்து பையனை அழைத்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எப்பா இந்த சாமிக்கு முன்னாடி இருக்கிறவங்க வழி விடுங்க. தீ மிதிக்கிறவங்க வழி விடுங்க. எப்பா சத்தம் ஆனோட சவுண்ட் வைப்பா. ராஜா தேரு கொஞ்சம் மைக்குக்கு சவுண்ட் ஏத்துங்க, சவுண்ட் சுத்தமா கேட்கல. எப்பா ஹலோ ஹலோ ஹலோ. ஏன் அந்த சாமிக்கு முன்னாடி நவுந்து இல்லைங்க, தீமிதி விடுங்க, உள்ள வெளில விடுங்க.
ஹலோ.
ஹலோ ஹலோ. எப்பா இந்த சாமிக்கு முன்னாடி நிக்கிற அந்த வழி விட்டு இல்லைங்க, தீமையை மிதிச்சு வரவங்க ஒரு வழி விட்டு இல்லைங்க.
நான் காசாங்கோட்டை சுப்பிரமணியன் பையன் சிவசக்தி கோயில் வாசல் முன்பு நிற்கிறார். வந்து அழைத்து செல்லுமாறு அவங்க அப்பாவை கேட்டுக்கொள்கிறோம். அண்ணா, காசாங்கோட்டை சுப்பிரமணியன் அவர்களின் பையன், சின்ன பையன் இருக்கான் சிவசக்தி. அவங்க அப்பா எங்க இருந்தாலும் வந்து அழைத்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த கோயில் வாசல் முன்பு நிற்கிறார்.
அக்கா, இந்த தீவிர மீச்சில் வரவங்க கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. ஏன் அங்க மேல அடிச்சு நிக்கிறீங்க? கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. நாங்க மறிச்சு விடுவோம். கொஞ்சம் ஒரு ஒரு ஆளா விடுங்க. ரெண்டு பேரும் விடாதீங்க, ஒரு ஒரு ஆளா விடுங்க. ஹலோ. ஓம் சக்தி. நமது தீமிதி திருவிழா நேரடியாக அரியலூர் ஜோன் என்ற யூடியூப் சேனலில் நேரடியாக ஒளிபரப்புகிறது. ஓம் சக்தி. ராஜ ஹலோ ராஜ கொஞ்சம் செட்டு சவுண்ட் வச்சிருங்க. ஹலோ.
எப்ப அது தேக்கி விடுறவங்க ஒரு ஆளா விடுங்க. அண்ணா ஒருத்தர் ஒருத்தர் விடுங்க. அங்க தேக்கி விடுறவங்க ஒரு ஆளா விடுங்க. புள்ளி எடுத்துட்டு வர்றாங்க, வரிசை விட்டுறீங்க. ஒரு ஒரு ஆளா விடுங்க. தூக்கி விடுங்க. ஒரு ஒரு ஆளா விடுங்க.
காசாங்கோட்டை சுப்பிரமணியன் எங்க இருந்தாலும் கோவிலுக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நிப்பாட்டு, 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 நிப்பாட்டு. பா, ஒரு ஒரு ஆளா விடுங்க. உட்காரு, உட்காரு. எப்பா, தூக்கி உட்காரு, உட்காரு, உட்காரு. உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு.
காசாங்கோட்டை சுப்பிரமணியன்.
எப்பா சுத்தி வழி விடுங்க. தீ குளிக்க தீவிர சுத்தி வழி விடுங்க. ஓம் சக்தி பராசக்தி.
வாசக்கோட்டை சுப்பிரமணியன் சிவசக்தி வந்து கோயிலுக்கு முன்னாடி இருக்காங்க, கொஞ்சம் வாங்க நண்பா.
அன்புள்ள கோடங்குடி கிராம பொதுமக்களே, தக்கத்தூரை சேர்ந்த அனைத்து உள்ளங்களே, எங்களுக்கு உறுதுணையாக இருந்த காவல்துறை நண்பர்களே மற்றும் உரையர் அதிகாரிகளே, உங்களை அனைவரும் வருக வருகின்ற வரவேற்று கோடங்குடி கிராம பொதுமக்கள் சார்பாக வணக்கத்தை தெரிவிக்கிறோம். இந்த விழாவினை சிறப்பாக செய்து கொடுத்த அனைத்து கிராம நாட்டாம பொதுமக்களும் கிராம நாட்டார்களும் வந்திருக்கின்ற தக்கத்தூர் கிராம பொதுமக்களும் அனைவரும் இந்த விழாவினை சிறப்பித்து கொடுத்ததுக்கு கோடங்குடி கிராம சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் அரும்பாடுபட்டு இந்த விசேஷத்தை செய்வதற்கு உதவிய நாட்டாமைகள், பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள், இன்னும் சொல்ல போனாக்கா இளைஞர்கள் தான் அதிகமான பாடுபட்டார்கள். அவர்களுக்கு என்னுடைய கோடங்குடி கிராம சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அக்கா, இந்த தீக்குள்ள விபூதி எடுத்தவங்க கொஞ்சம் ஓரமா போங்க. எடுத்தவங்க எடுக்காதவங்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்க. எடுத்தவங்க எடுக்காதவங்களுக்கு இடையூறு செய்யாதீங்க, கொஞ்சம் வழி விடுங்க.
அருள்மிகு ஸ்ரீ மகாமாரியம்மன் தீமிதி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்த ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், பக்தர்கள், வெளியூரிலிருந்து வந்திருக்கின்ற பக்தர்கள் அனைவருக்கும் எங்களுடைய விழாக்குழுவின் சார்பாக நன்றி நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த திருவிழா 8 நாள் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்று இப்பொழுது தீமிதி திருவிழா விமர்சையாக நடைபெற்று அம்பாளுடைய அருளை அனைவரும் பெற்றிருக்கின்றனர். இந்த அம்பாள் மிக சக்தி வாய்ந்த அம்பாளாக இங்கு மூவராக காட்சியளிக்கிறார்கள். எந்த ஊருக்கு சென்றாலும் அம்பாள் ஒருவராக தான் இருந்து காட்சியளிப்பார்கள். நமது கோடங்குடியில் மட்டும்தான் இங்கு மூவராக இருந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த ஊரிலும் கிடையாத இந்த அம்பாளுடைய சக்தி இந்த கோடங்குடி மகா மாரியம்மனுக்கு இருக்கின்றது. எந்த ஊருக்கு சென்றாலும் ஒரே அம்மனாக இருப்பார். இங்கு நமது கோடங்குடியில் மட்டும்தான் இங்கு மூவராக இருந்து காட்சி அளிக்கின்றார்கள். உங்கள் எல்லோருக்கும் அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் மூவருமே மிக சக்தி வாய்ந்த அம்மனாக இருக்கின்றார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த திருவிழா 1ஆம் தேதி ஆரம்பித்து இன்று 9 நாட்களாக வெகு சிறப்பாக இந்த ஊரில் இருக்கின்ற இளைஞர்கள், பக்தர்கள், நாட்டாமைக்காரர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் வெகு சிறப்பாக இந்த நிகழ்ச்சி வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருந்திருக்கின்றார்கள். அதற்கு இந்த விழா குழுவின் சார்பாக உங்கள் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எப்பா ஹலோ ஹலோ
என்று சரியாக 10 மணி அளவில் அம்பாள் காட்சியளித்திருக்கிறார்கள். புதிய ரூபத்தில் காட்சியளித்து வீதி உலா செல்ல இருக்கிறார்கள்.
ராம்ஜன் அவன் சவுண்ட குறைச்ச ஐயா. எப்ப அந்த போக்குவரத்துக்கு இடையூறு செய்யாதீங்க. கொஞ்சம் வண்டியெல்லாம் ஓரமா போடுங்க, நடந்து போறவங்க கொஞ்சம் ஓரமா போங்க.
காசாங்கத்தை சேர்ந்த சுப்பிரமணியுடைய பையன் சிவசக்தி இந்த ஆலயத்திற்கு முன்பு.
காவல்துறைக்கு.